வணக்கம் மக்களே, நான் உங்க COMMON MANITHAN தமிழ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போற விஷயம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு டைமும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் எடுக்கப்பட்டு வருது. கடைசியாக இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்துக்கணும். பட் கொரோனா பெருந்தொற்று காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறத எடுக்க முடியல. தென் இப்போ மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுங்க, அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒரு மனுஷனோட வயது, பாலினம், குடும்ப நிலை, கல்வி நிலை, திருமண நிலை, மொழி, இனம், கழிப்பிடம், மின்சாரம், குடிநீர் இது எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. சம்டைம்ஸ் சாதி கணக்கு கூட எடுக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்கள் மத்திய அரசுக்கு பிரஷர் கொடுத்துட்டு இருக்க இந்த டைம்ல மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளான பிஎம்கே இது எங்களோட முப்பது வருஷ உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எங்களோட கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் சில எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அடுத்து வர்ற பீகார் மற்றும் தமிழ்நாடு எலெக்ஷனுக்கான ஒரு டிராமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே மக்களே, இதெல்லாம் இருக்கட்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து இந்த டைம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்கல்ல, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.